பாஜகவில் உருவாக்கப்பட்ட விஜய் பாஜக காலிலே போய் விழுக வேண்டிய சூழல் வந்துருச்சு. அந்த சூழலை கிரியேட் பண்ணிட்டாங்க.
இல்ல இப்ப ஆனா பெரியார் அம்பேத்கர் அரசியல பேசுற விஜய பாஜக எப்படி ஆதரிப்பாங்க? எப்படி ஏத்துக்குவாங்க?
அவர் பெரியார் அம்பேத்கரை பற்றி என்னங்க தெரியும்? பெரியார் அம்பேத்கரை பற்றி இவர் விஜய் பேசினா எவனா நம்புவானாங்க? இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுங்க. இதை போய் இட்லின்னா சட்னி கூட நம்புமா சொல்லுங்க பாப்பா. பெரியாரை பற்றி விஜய்க்கு ஏதாவது தெரியுமா?
இல்ல கொள்கை தலைவர்களா சில பேரை வச்சிருக்காருல்ல. இப்ப அது பாஜகவுக்கு இடிக்காதான்னு கேக்குறேன்.
அந்த கொள்கை எது அதெல்லாம் என்னங்க, படத்துல எல்லாரும் தான் வச்சிருக்கீங்க. படத்தை போட்டவன்லாம் வந்து கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டான்னு அர்த்தமா? சொல்லுங்க சொல்லுங்க. அப்போ பணம் வச்சிருக்கவன்லாம் அப்படி வீரமானவனா, அப்படி கொள்கையை உண்மையாக பின்பற்றவன் அர்த்தமா? கிடையாது. அதெல்லாம் அந்தந்த ஓட்டை கவர் பண்ணுறதுக்காக இவங்க உருவாக்குனது. பெரியாரையும் அண்ணாவையும் வச்சுக்கிட்டா திராவிட சித்தாந்தமெல்லாம் இவர் பின்னால் வந்துடும். காமராஜரை வச்சுக்கிட்டா தேசியம் இவருக்கு பின்னால் வந்துடும். வேலுநாச்சியாரை வச்சுக்கிட்டா ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயம் ஃபுல்லாக இவர் பின்னால் வந்துடும். அஞ்சலி அம்மாளை வச்சுக்கிட்டா வன்னிய சமுதாயமெல்லாம் பின்னால். இதெல்லாம் வந்து இந்த ஜான் ஆரோக்கியசாமி பண்ண வேலை. இதுக்கு மேலே வந்து இது யாருன்னே இந்த விஜய்க்கு தெரியாது. இவங்க யார், என்ன, எப்போ பிறந்தாங்க, இவங்க என்ன பாடுபட்டாங்க, ஏதாவது கேளுங்க. ஒரு இன்டர்வியூவில் உட்கார வச்சு கேளுங்க. பெரியாரை பற்றி சொல்ல சொல்லுங்கள், அண்ணாவை பற்றி சொல்ல சொல்லுங்கள், அஞ்சலி அம்மாள்னா என்னன்னு யாருன்னு கேளுங்க சொல்லுங்க. வீரநங்கை வேலு நாச்சியார் எப்போ என்ன பண்ணாருன்னு கேட்க சொல்லுங்கள். எத்தனை மொழி அந்த அம்மாவுக்கு தெரியும்னு கேட்க சொல்லுங்கள். ஏதாவது தெரியுமா? ஒரு புண்ணாக்கும் தெரியாது. அப்போ இவர் இதெல்லாம் வந்து இதெல்லாம் யாருங்க நம்புறது? இவன் வந்து கொள்கை தலைவர்னு போட்டுக்கிட்டா இவனா நம்புவானா? இல்லை வந்து
அப்ப கொள்கை தலைவரா நீ யார வேணா வச்சுக்க, எங்களுக்கு கட்டுப்பட்டு இரு.
நீ யார் வேணாலும் வச்சுக்க, நாங்கள் சொல்கிறத செய், உனக்கு ஒய் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்துட்றோம், ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க, கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றோம், ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகே, கட்சியை நான் ஒரு கட்சியை ஆரம்பித்தோம், அந்த கட்சியை ரிஜிஸ்டரே பண்ண விடாமல் பண்ணாங்க. அப்துல் கலாம் லட்சிய இந்தியா கட்சின்னு. இந்த கட்சியை ரிஜிஸ்டரே பண்ண விடலை யார்? இவங்க. கோர்ட்டு கிளியர் பண்ணிருச்சு. எலெக்ஷன் கமிஷன் வந்து இன்ன வரைக்கும் அதை ரிஜிஸ்டர் பண்ண விடலை. புரிஞ்சுட்டீங்களா?
அந்த தேர்தலே உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுல்ல? அந்த அதான் அதான்.
ஆமாம், அதில் அதாவது அதெல்லாம் மீறி கோர்ட் வந்து உங்கள் யார் பேரையும் வைக்கலாம், தேசிய தலைவர் பேரை வைக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு உத்தரவு கொடுத்தாச்சு. ஆனால் நீ ரிஜிஸ்டரே பண்ண விடலை எங்களை. யார்? எலெக்ஷன் கமிஷன், மோடியினுடைய அரசு ரிஜிஸ்டர் பண்ணவே விடலை. சரி, ஓகே, இருந்துட்டு போகுது, விட்டுட்டு போகுது. ஆனால் நீ வந்து ரிஜிஸ்டர் பண்ண வச்ச, கட்சியை ரிஜிஸ்டர் பண்ண வச்ச, ஒய் ப்ளஸ் பாதுகாப்பு கொடுத்த, அருண்ராஜ் ஐஆர்எஸ் அங்கேருந்து அனுப்பிவிட்ட, ரிசைன் பண்ணி ஒரே நாள் ரிசைன் பண்ணி அனுப்பிவிட்ட. ஏன்னா அவர் தான் இவர் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போய் கட்சி ஆரம்பின்னு சொன்னவர் அவர் தான். இப்போ புஷியானந்த் பிஜேபி தொடர்பு உள்ளவர், அருண்ராஜ் பிஜேபியால் அனுப்பப்பட்டவர், ஆதவர்ஜுனா பிஜேபியால் அனுப்பப்பட்டவர், உன் பின்னால் இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் ஐஆர்எஸ் அவரும் வெங்கட்ராமன் ஒரு பொருளாளர் இருக்கு, அவர் ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர்.